இது எங்க வீட்டில் உள்ள மூங்கில் செடிங்க. இதை வச்சு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருடங்கள் இருக்குங்க. ஒரு சின்ன செடியை தாங்க நாங்கள் நர்சரியில வாங்கி வச்சோம். அது அப்படியே பக்கத்து பக்கத்துல நிறைய செடிகளை உருவாக்கிடுச்சு. இந்த செடியில வந்து முட்கள்லாம் இருக்காதுங்க. இது கணுக்களையும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க. அடிக்கடி வந்து இதோட வ- இதோட வளர்ச்சி வந்து ரொம்ப ஃபாஸ்டா இருக்குங்க. அதனால அடிக்கடி நாங்க வந்து இதை வந்து கட் பண்ணி விட்டுருவோம். இப்ப ரீசெண்டா கூட இதை நாங்க கட் பண்ணி தாங்க விட்டுருக்கோம். கட் பண்ணி விட்டு ஒரு பத்து நாளையிலே நல்லா வளர்ந்துருங்க. இந்த மூங்கில் செடியை வந்து வாஸ்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்கங்க. வீட்டுல வச்சா ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வீட்லயுமே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்கங்க. ஆனா நாங்க வச்ச காரணம் நமக்கு தேவையான oxygen நிறைய கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க. ஆமாங்க, கார்பன் டை ஆக்சைடை இந்த மூங்கில் மரம் எடுத்துக்கிட்டு நமக்கு தேவையான ஆக்சிஜனை கொடுக்குங்க. நம்மளுக்கு ஒரு நாளைக்கு தேவையான முப்பது பர்சன்ட் ஆக்சிஜனை இந்த மூங்கில் மரமே கொடுத்துரும் அப்படின்னு சொல்றாங்க. வீட்டில் வந்து இடம் இருந்தா இந்த மரத்தை வந்து நம்ம கண்டிப்பா வளர்க்கணுங்க. நாங்க எங்க வீட்டு காம்பவுண்ட் ஓரமா தான் இதை வள வளர்த்து வச்சிட்டு இருக்கோங்க. ஏன்னா இப்ப நம்ம தண்ணீர் பாட்டில வந்து விலை கொடுத்து வாங்குறோம் இல்லைங்களா, அது மாதிரி நம்ம சந்ததிகள் வந்து நம்ம பேர குழந்தைகள்லாங்க கண்டிப்பா ஆக்சிஜனை விலை கொடுத்து ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் அப்படின்னு வாங்குற காலம் கண்டிப்பா வருங்க. அதை தடுக்கணும் அப்படின்னா நாம இந்த மாதிரி மூங்கில் மரம், துளசி செடி, அரச மரம், இப்படி இந்த மாதிரி நம்மளால எந்த எந்த செடிகளை வளர்க்க முடியுமோ அந்த மாதிரி எல்லாம் வளர்த்தி நம்ம ஆக்சிஜனை வந்து உற்பத்தி பண்ணிக்கணுங்க. நாம மட்டும் நம்ம குடும்பம் மட்டும் இல்லைங்க, நம்ம சுற்றுப்புறத்தையும் நம்ம பாதுகாத்துக்கலாம். அரச மரத்தை வந்து வீட்டுல எல்லாம் வளர்க்க முடியாதுங்க. ஆனா நாங்க போன்சாயா வச்சு வளர்த்திட்டு தாங்க இருக்கோம். இந்த ம மரம் வ மூங்கில் மரம் வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க. இந்த இலைகள் கூட வந்து நல்லா மக்கி நமக்கு து- தலை உரமா நிறைய கிடைக்குதுங்க செடிக்கு. இடம் இல்லாதவங்க இந்த indoorplants மாதிரி இருக்கு இல்லைங்களா, லக்கி bamboo, அது கூட நம்ம வாங்கி வைக்கலாம். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.